வயசான காலத்தில் நம்ம அம்மா அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல் சேவை தேவைப்படுதா? வீட்டில் திடீர்னு வயசானவங்களுக்கு உடம்பு முடியாமல் போதா? அந்த மாதிரி நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்க முடியாத பேஷண்ட்டை நேரடியாக ஒரு மருத்துவரே வந்து வீட்டில் பார்த்தாருன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். Dhyan Healthcare மருத்துவமனையில் இப்போ மருத்துவர் உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தேவையான எல்லா சிகிச்சைகளுமே வீட்டில் வச்சே கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். யார் யாருக்கெல்லாம் இந்த சிகிச்சை தேவைப்படும்? பக்கவாதம் வந்தவங்களுக்கு, வீட்டிலேருந்து வெளியே வர முடியாமல் இருக்கிறவங்களுக்கு, வாரத்துக்கு ஒரு நாள் வீட்டில் வந்து ஹெல்த் செக்கப் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு, சின்ன சின்ன பிளட் டெஸ்ட் மட்டும் எடுக்கணும், அதுக்காக நான் ஹாஸ்பிட்டலுக்கு வர வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை வீட்டில் ஒரு சின்ன குழந்தை இருக்குது கொண்டு வர முடியல, வீட்டில் வந்து அதுக்கு ஒரு நெபுலைசர் கொடுத்தா நல்லாயிருக்கும், ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த சேவை கண்டிப்பாக பயன்படும். இதில் என்னென்ன சேவைகள்லாம் உங்களுக்கு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போகிறதா இருக்கலாம், நரம்பு வழியாக போகிற இன்ஜெக்ஷன், இடுப்பு வழியாக போகிற இன்ஜெக்ஷன், நெபுலைசர் இருக்குது, ஒரு sugar செக் பண்ணுறது, ஒரு bp check பண்ணுறது, முழுமையான ரத்த பரிசோதனை பார்க்குறது, இல்லை வீட்டில் ஒரு மருத்துவரே வந்து முழு உடல் பரிசோதனையும் பண்ணி அவங்களுக்கு என்ன நோய் இருக்குது, அவங்களுக்கு என்ன சிகிச்சை செய்யலான்ற மாதிரி உதவிகளும் கிடைக்கும். சின்ன சின்ன ட்ரெஸ்ஸிங், கால் புண் காயங்கள், காலில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள், இது எல்லாத்துக்கும் வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு வயசானவங்க வீட்டில் இருக்காங்க, அவங்கள வார வாரம் வந்து ஒரு செக்கப் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களும் சரி இந்த ஸ்கீமில் கண்டிப்பாக கவர் ஆகும். இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஹோம் கேர் பேக்கேஜும் இருக்குது. அதாவது மாதம் 6000 ரூபாய் மட்டும் கட்டுனா மாதத்துக்கு 2 முறை டாக்டர் உங்கள் வீடு தேடி வருவார். மாதத்துக்கு 4 முறை நர்ஸு உங்கள் வீட்டுக்கு வந்து நோயாளிக்கான பரிசோதனைகள் எல்லாமே செய்வாங்க. முழு உடல் பரிசோதனை 2000 ரூபா மதிப்புள்ள முழு உடல் பரிசோதனை இதில் அடங்கும். ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து உங்களுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ கன்சல்டேஷன் மூலிமா நோயாளியோட நிலைமை என்னன்றதை டெய்லி கண்காணிப்போம். தினமும் இங்கே இருக்கிற மருத்துவர்கள் உங்கள் பேஷண்ட்டுக்கு கால் பண்ணி கேட்டு பேஷண்ட்டோட கண்டிஷன் என்னன்னு கேட்டு அவ்வப்போது பண்ணக்கூடிய சில சில விஷயங்களும் செஞ்சு கொடுப்பாங்க. இது எல்லாமே அந்த பேக்கேஜில் அடங்கும். இப்போ உங்கள் வீட்டிற்கும் டாக்டர் வரணுமா? கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணுங்கள்.